தளிர் மறைக்கல்வி, அப்பம் தயாரிப்போர் தலைவனின் கனவு. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் நலமா? போன வாரம் திராட்சை மது தயாரிப்போர் தலைவன் கனவை பற்றி பார்த்தோமா? இன்னைக்கு இன்னொரு சிறை கைதியான அப்பம் தயாரிப்போர் தலைவனின் கனவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் எழுதினது யாருன்னு பார்க்கலாமா? கனவு கண்டவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு 2 பேர்னு சரியா பதில் எழுதினது Thoothukudi Aslan Daniel, Chennai Johanna Alice, Palayamkottai Diya Daniel, அப்புறம் ஜீவிதம் ட்ரஸ்ட் ராணி. சரியா பதில் எழுதினவங்களுக்கு Amen வலையொலி சார்பாக சிறப்பான வாழ்த்துக்கள். சரி, இப்போ இந்த வாரத்துக்கான மறைக்கல்வி என்னன்னு பார்க்கலாமா? யோசேப்பு மது தயாரிப்போர் தலைவனோட கனவுக்கு விளக்கம் சொன்னதை பார்த்ததும் அப்பம் தயாரிப்போர் தலைவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சாம். உடனே அவரும் யோசேப்பு கிட்ட போய் தன்னோட கனவை சொல்ல ஆரம்பிச்சார். அவர் யோசேப்பு கிட்ட போய், நானும் ஒரு கனவு கண்டேன். அதுல 3 அப்ப குடைகள் தலை மேல இருந்துச்சு. மேல் கூடையில பார்வோனுக்காக சுட்ட பல வகை அப்பங்கள் அதுல இருந்துச்சு. பறவைங்க வந்து என் தலை மேல இருந்த கூடையில இருந்து அவற்றை சாப்பிட்டுட்டுன்னு சொன்னானாம். கனவு கேட்ட யோசேப்பு அதுக்கு விளக்கம் சொல்ல ஆரம்பிச்சார். கனவின் பொருள் என்ன அப்படின்னா இதுதான். 3 கூண்டைகளும் 3 நாளை குறிக்கும். இன்னும் 3 நாள்ல பார்வோன் உன்னை தலையை வெட்டி உன்னை கழுமரத்துல ஏற்றுவான். பறவைகள் வந்து உன் சதையை தின்னுன்னு சொன்னாராம். இதை கேட்ட அப்பம் தயாரிப்போர் தலைவனுக்கு ரொம்ப பயம் வந்துடுச்சு. யோசேப்பு சொன்னபடியே 3ஆம் நாள்ல பார்வோனோட பிறந்த நாள் விழா வந்துச்சாம். அதனால அவர் தன்னோட அலுவலர் எல்லாருக்கும் விருந்து அளிச்சாராம். அந்த அலுவலர் முன்னிலையில மது பரிமாறுவரின் தலைவன், அப்பம் தயாரிப்போர் தலைவன் 2 பேருக்கும் தீர்ப்பளிச்சான். மது பரிமாறுவின் தலைய முன்னைய பதவிக்கு உயர்த்தினான். அதனால முன்பு போல அவன் பார்வோனின் கையில கிண்ணத்தை கொடுத்து அவருக்கு பணிவிடை செஞ்சு உதவி செய்பவனா ஆனானாம். ஆனா அப்பம் தயாரிப்போர் தலைவனை பார்வோன் கழுமரத்துல ஏற்றி கொலை செஞ்சான். யோசேப்பு அவரோட கனவுக்கு என்ன விளக்கம் சொன்னாரோ அதுபடியே எல்லாம் நடந்துச்சாம். ஆனா மது பரிமாறுவரின் தலைவன் யோசேப்பை பற்றி நினைவே இல்லாம அவரை மறந்துட்டான். ஆனாலும் யோசேப்பு கடவுள் மேல வச்சிருந்த தன்னோட நம்பிக்கைய விடவே இல்லையாம். தொடர்ந்து கடவுளுக்கு நன்றி சொல்லி போற்றி புகழ்ந்துகிட்டே இருந்தாராம். ஆமா குட்டீஸ், யோசேப்புக்கு தனக்கு நல்லது நடந்தப்போ சந்தோஷமா இருக்கிறப்போ மட்டும் கடவுள் நன்றி சொல்லல.
தன்னோட வருத்தமான சூழ்நிலையிலையும் கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தாராம். நாமளும் அது போல எல்லா சூழ்நிலையிலும் கடவுளுக்கு நன்றி சொல்லணும். எல்லாத்துக்கும் நன்றி உள்ளவங்களா இருக்கணும். சரியா? இப்ப இந்த வாரத்துக்கான கேள்வி, எந்த விழாவின் போது அப்பம் தயாரிப்பவனுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது? திரும்ப கேட்கிறேன், எந்த விழாவின் போது அப்பம் தயாரிப்போன் தலைவனுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது? சரியான பதிலை கமெண்ட்ல எழுதுங்க, பரிசுகளை வெல்லுங்க. மீண்டும் அடுத்த வாரம் உங்களை வேறொரு நல்ல கருத்தோடு வந்து சந்திக்கிறேன். பாய் பாய் பாய்.